அம்பரமே தண்ணீரே சோரியரம் செய்யும், அம்பரமே தண்ணீரே சோரியரம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலாயெழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரியரம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலாயெழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்த குல விளக்கே, கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்த குல விளக்கே, எம்பெருமாட்டி யசோதயறிவுராய், எம்பெருமாட்டி யசோதயறிவுராய். அம்பரமூடரு தோங்கி உலகளந்த, அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் குமானே உறங்காதெழுந்திராய். அம்பரமூடரு தோங்கி உலகளந்த உம்பர் குமானே உறங்காதெழுந்திராய். செம்போர்கழலடி செல்வ பல தேவா, செம்போர்கழலடி செல்வ பல தேவா, செம்போர் கழலடி செல்வ பல தேவா, உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பவாய், உம்பியும் நீயும் உறங்கேலோரெம் பவாய். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேய நிலைக்கதவும் நீ கேலோர் எம்பாவாய் என்று நேற்று பாசுரத்தின் கடைசி அடிகள். நீ நேய நிலைக்கதவும் நீ கேலோர் எம்பாவாய் என்று நந்தகோபரின் வாயில் காப்பானை கதவை திறக்க வேண்ட, அவனும் கடைசியில் ரத்னங்கள் பதித்த சுவர்ணமயமான கதவுகளை திறந்துவிட, ஆண்டாளும் அவளால் எழுப்பப்பட்ட 10 ஆயர்குல சிறுமியர்களும் 5 லட்சம் கோடி ஆயர்குல பெண்களுக்கு உபலட்சணமாக அந்த 10 சிறுமியர்கள் திகழ்ந்தார்களாம். அவர்கள் எல்லோருமாக நந்தகோபனின் மாளிகையை அடைந்து அங்கு படுத்துறங்கும் நந்தகோபன், யசோதை, கண்ணன், பலராமன் இவர்களை இதே வரிசையில் எழுப்புவதாக அமைந்த பாசுரம் இந்த பாசுரம்.
அம்பரமே தண்ணீரே சோரே அறஞ்செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று முதலில் நந்தகோபரை எழுப்புகிறார்கள். இதற்கு முதல் பாசுரத்திலேயே நந்தகோபரை நாயகன், தலைவன், அதிபதி, அநேக லட்சம் பசுக்களை ரட்சிக்கும் கோகுலத்தின் தலைவன் என்று அவன் புகழ் பாடினார்கள். தற்போது இந்த பாசுரத்தில் அம்பரம், அதாவது ஆடைகள், வஸ்திரங்கள், குளிர்ந்த தீர்த்தங்கள், தீர்த்த நிலைகள், உணவு போன்ற மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் தானமாக அளிக்கின்ற எங்களது சுவாமியே நந்தகோபாலனே எழுந்திரும் என்று துயில் எழுப்புகிறார்கள். தானம் தர்மம் என்பது மிகவும் புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய காரியம். நம்மால் எந்த அளவுக்கு தான தர்மம் செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு செய்ய வேண்டும். நம்மால் முடியவில்லை என்றால் ஆந்தனியும் கை காட்டி என்று தர்மம் செய்பவர்களை காண்பித்து கொடுக்க வேண்டும். வீட்டிற்கு வந்தவர்களிடம் இன்முகத்துடன் பேச வேண்டும். நார்த்துலலாம் என்ன பண்ணுவான்னா, எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தால் உடனே கிளாஸில் தண்ணி கொண்டு வந்து வச்சுடுவா. அந்த தண்ணி கொடுக்கறதுன்றது அவ்வளோ ஒரு நல்ல காரியம். அவள் உடனே நம்மளை கேட்கவே மாட்டாள், அவளே கொண்டு வந்து வச்சுடுவா. சாப்பிட சொல்லுவாள், சாப்பிட்றெல்லாம் கேட்பா, என்ன வேணும் கேட்பா. அது எல்லாமே நல்ல காரியம்தானே. தானம் தர்மம் இரண்டுமே ஒன்று தான். தானம் செய்துவிட்டு நான் அந்த காரியத்துக்கு இவ்வளவு கொடுத்தேன், இந்த காரியத்துக்கு இவ்வளவு கொடுத்தேன்னு பெருமை பேசிக்கிறது. அப்புறம் கோவிலில் ஒரே ஒரு டியூப் லைட்டை போட்டு அதில் என் பேரை போடுங்கன்னு நீளமாக பேரை போட்டுக்கிறது. அதுக்கப்புறம் கோவிலுக்கெல்லாம் பசுமாடு வாங்கி கொடுத்தா வரவா போகிறவாட்டெல்லாம் நான் தான் இந்த பசுமாடு வாங்கி கொடுத்தேன், நான் தான் இந்த பசுமாடு வாங்கி கொடுத்தேன்னு பெருமையெல்லாம் அடிச்சுண்டா அப்படி சொல்கிறதெல்லாம் ரொம்ப தப்பான காரியம். தானம் பண்ணின புண்ணியமே போச்சு. அதனால் தர்மம் என்றது பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. அதாவது புகழை எதிர்பார்க்கப்படாது, பப்ளிசிட்டியை எதிர்பார்க்கப்படாது. இதெல்லாம் எதிர்பார்க்காம பண்ணுறது தான் தர்மம்ன்றது. வாமன அவதாரத்தில் பகவான் வாமனனாக குள்ள உருவத்தோடு பலி சக்கரவர்த்தி கிட்ட யாச்சகம் கேட்க போனான். எல்லாரும் அறிந்தது தான் வாமன சரித்திரம். மகாபலி மிகவும் தர்மிஷ்டன், வேண்டுவோர்க்கு வேண்டியதை தருவதே தனது தர்மம் என்று இருப்பவன், வாரி வழங்குபவன். அவனிடம் பகவான் 3 அடி மண் கேட்க அவனும் மனப்பூர்வமாக ஆத்ம சுத்தியுடன் தானம் கொடுக்க முன்வரும்போது அவனது குலகுருவான சுக்கராச்சாரியார், வந்திருப்பவன் வாமனன் அல்ல, அந்த மாயனான விஷ்ணு உனது ராஜ்யத்தை பறிக்க வந்திருக்கிறான், தானம் செய்யாதே என்று தடுக்கிறார். வாமனாவதார சரித்திரத்தில் வாமனாவதார சரித்திரம் அனைவரும் அறிந்தது. எதற்கு சொல்ல வந்தேன் என்றால், தான தர்மம் செய்வது மகா புண்ணியம், அதை தடுப்பது மகா பாபம். கொடுப்பது விலக்கு கொடியோர் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி ஒழியும் காண் என்கிறார் கம்பநாட்டாழ்வார். அதாவது ஒருவன் பிறருக்கு கொடுப்பதை தர்மம் செய்வதை தடுப்பானேயாகில் அவன் மட்டுமின்றி அவனது உற்றார் உறவினர் சுற்றத்தார் அனைவரும் உடுக்க உடையும் உண்ண உணவும் இன்றி துன்பத்துக்கு ஆளாவார்கள்.
இதையே திருவள்ளுவரும் கொடுப்பது அழுக்கறுப்பான் சுற்றம், உடுப்பதும் உண்பதும் இன்றி கெடும் என்கிறார். ஆகவே முடிந்த அளவு தான தர்மம் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் செய்பவர்களை தடுக்கக்கூடாது. செய்யும் தர்மத்தை தடுத்தால் சுக்கராச்சாரியாருக்கு என்ன நடந்தது? ஒரு கண் போயிற்று. சரி, விஷயத்திற்கு வருவோம். ஆண்டாள் நந்தகோபனை தான தர்மங்கள் நிறைய செய்யும், அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா என்று எழுப்புகிறார்கள். நந்தகோபரே, நீர் செய்யும் அன்னதானம், தீர்த்த தானம், வஸ்திர தானம் எல்லாம் மிகவும் சிறந்ததுதான். அந்தந்த தானத்திற்கு தகுந்தபடி தேசங்களையும் காலங்களையும் அதிகாரிகளையும் பார்த்து மிகவும் விமரிசையாக செய்கிறீர்கள். அதற்கு நந்தகோபரும், நீங்களும் ஏற்பாடு செய்திருக்கும் இடங்களுக்கு சென்று என்ன வேண்டுமோ கேட்டு அதை பெற்றுக்கொள்ளுங்களேன் என்கிறான். அதற்கு ஆண்டாளும் அவளது தோழிகளும், நாங்கள் இந்த தானங்களை உத்தேசித்து இங்கு வரவில்லை என்று சொல்ல, நந்தகோபனும் உங்களுக்கு என்ன வேணும் என்கிறான். தானங்களுக்குள்ளேயே உயர்ந்த தானம் ஒன்று உண்டு. அது கொடுப்பவர்களுக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்ணும், வாங்கிக் கொள்பவர்களுக்கும் க்ஷேமத்தை உண்டு பண்ணும். அப்படிப்பட்ட உயர்ந்த தானம், அதாவது சாலிகிராம தானம், ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியோட தானம், மூர்த்தியோட சாலிகிராம தானம். அப்படிப்பட்ட தானத்தை நாங்கள் எதிர்பார்த்து வந்துள்ளோம். உங்களிடம் அந்த மூர்த்தியை வைத்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மூர்த்தியே அம்பரம் என்று தெரிந்து கொள்ளுங்கள். அம்பரம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஸ்ரீ கிருஷ்ணனே தங்களிடத்தில் இருக்கிறபடியால் அவனை எங்களுக்கு கொடுத்து தர்மம் செய்ய வேண்டும் என்கிறார்கள். அம்பரமே தண்ணீரே என்ற அம்பரமே தண்ணீரே அந்த கிருஷ்ணன்தான் என்றும், சோரே அன்னமும் அந்த கிருஷ்ணன்தான் என்றும், ஆதலால் தாங்களும் ஊரில் உள்ள பெரியோர்களும் சொன்னபடி அந்த கிருஷ்ணனை யமுனைக்கு அழைத்து போக வந்தோம். தங்களது பிள்ளையை எங்களுடன் அனுப்ப வேண்டும் என்று நந்தகோபனை வேண்டுகிறார்கள். அதற்கு அவன் மிகவும் சாமர்த்தியமாக பதில் சொல்லிவிட்டான். அதற்கு நந்தகோபன் என்ன சொன்னான்? அவன் அம்மா பிள்ளை, அம்மா பிள்ளை, நான் ஒன்றும் சொல்ல முடியாது, யசோதையை பார்த்து கேளுங்களேன், பேசுங்களேன் என்று யசோதையிடம் அனுப்பிவிட்டார். அவர்கள் எல்லோரும் ஆண்டாளுடன் யசோதை இருக்குமிடம் சென்று, ஹே யசோதையே, தேவஸ்திரீகள் எல்லோரும் உனது அழகை கண்டு தங்களது அழகை திக்கரிக்கிறார்கள். ஆயர்குல விளக்கு நீ, ஆயர்குல மணி விளக்காய் திகழ்ந்து அவரது அனைவரது அஞ்ஞானம் என்னும் அந்தகாரத்தை போக்குகிறாய். வைகுண்டத்தில் இருக்கும் வைகுண்டநாதனுக்கு தாயார், தகப்பனார், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை, பிள்ளை பெண் என்று யாரும் கிடையாது. ஆனால் எல்லாமும் நிறைந்த பரிபூர்ணன் என்கிற பேர் அவனுக்கு உள்ளது. ஆனால் அவனுக்கு சற்று குறை. அவன் குறை தீரும்படி நீ பண்ணின தபஸால் புண்ணியத்தால் அவனுக்கு தாயாகவும் நந்தகோபனார் தகப்பனாகவும் இருந்து அவனது குறையை தீர்த்து கொண்டான் அல்லவா? அவனை உனக்கு என்ன பாக்கியம், அவனை கயிற்றினால் கட்டி வைத்தாய். கண்ணினுன் சிறுத்தாம்பினால் கட்டுண்ண பண்ணிய பெருமாயன் என்று அழகாக பாடியிருக்கிறார் அல்லவா மதுரகவி ஆழ்வார்.
அவனை மத்தால் அடித்தாய், கம்பால் அடித்தாய். நீ சுவாமினி, எங்கள் சுவாமிக்கும் சுவாமினி நீ அல்லவா? நாங்கள் அஜ்ஞானம் என்னும் இருளில் திண்டாடுகிறோம். உனக்கு பிள்ளையாக உள்ள மணி விளக்கை எங்களுக்கு காட்டி எங்களுக்கு வெளிச்சம் கிட்டும்படி செய்ய வேணும் என்று கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று யசோதையை எழுப்ப அந்த யசோதை அந்த ஆய்ச்சியர்களிடம் கூறுகிறாள். அவன் அந்த கண்ணன் இருக்கானே, அவன் சிறு பிள்ளை, குழந்தை. நாங்கள் சம்மதித்து உங்களுடன் அனுப்புகிறோம். நீங்கள் நோர்க்கும் நோன்புக்காக அவனை அனுப்புகிறோம். எப்படி நான் அவனை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேனோ அப்படியே நீங்களும் அவனை என்னிடத்தில் திரும்ப ஒப்படைக்க வேண்டும் என்று கண்டிஷன் போடுகிறாள் யசோதை. இவர்கள் அனைவரும் ஆண்டாளுடன் அடுத்த அறைக்கு செல்கிறார்கள். முதலில் தம்பியை எழுப்பி பிறகு அண்ணனை எழுப்புவது ஏனெனில் பலதேவன் திரு அனந்தாழ்வான் சொரூபமாக ஆகையாலே படுத்திருப்பவனை எழுப்பி படுக்கையை சுற்ற வேண்டும் என்ற நியமனப்படி பள்ளி என்று தம்பியை எழுப்ப செல்கிறார்கள். அங்கே ஓங்கி உலகளந்த அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த அந்த மாயன் பள்ளியறையில் திவ்ய திருமேனியுடன் சேவை தருகிறான். அந்த சேவையை கண்ட அவர்களுக்கு அஜ்ஞானம் கழிந்து ஸ்வரூப ஞானம் உண்டாயிற்று. ஸ்வரூப சாட்சாத்காரமும் உண்டாயிற்று. ஞானம் அனந்தம் ஆனந்தம் அனந்த ஸ்வரூபமான அந்த அம்பரம் ஊடறுத்து செய்த லீலைகள் தான் எத்தனை! பலி சக்கரவர்த்தி தானம் செய்யும் சமயம், தீர்த்தத்தை தாரை வார்க்கும் தருணம், அந்த எம்பெருமானின் கையில் நீர் விழுந்த அதே நொடியில், அந்த க்ஷணமே, அதே நொடியில் வியக்கும்படியான எத்தனை லீலா விபூதியை நடத்தி காட்டினான் அந்த தேவாதி தேவன். அதே நொடியில் அம்பரம் ஊடறுத்து ஓங்கி வளர்ந்து மாவலியை சிறை வைத்து ஈரேழு உலகங்களையும் பறந்து விரிந்து அளந்து கொஞ்சம் கூட இடைவெளி விடாமல் நிறைந்து உலகை அளந்து சத்தியலோகத்தில் சென்ற திருவடியை பிரம்மாவும் தனது கமண்டல ஜலத்தால் திருமஞ்சனம் செய்ய அதுவே கங்கையாக பூலோகத்தை அடைய சத்தியலோகத்தையும் கடந்து ஆவரண ஜலத்தையும் கிழித்து அதற்கும் மேற்பட்டதான நித்திய விபூதி என்கிற பரமாகாசத்திலும் நிறைந்து ஞானமயமாகவே நிறைந்திருந்த ஸ்ரீ கிருஷ்ணனை கண்டு களித்தார்கள் அந்த ஆயர்குல சிறுமியர்கள். அவர்களுக்குத்தான் என்ன பாக்கியம், என்ன பாக்கியம்! தேவாதி தேவனே, உம்பர் கோமானே, உறங்காது எழுந்திராய், நாம் அனைவரும் யமுனைக்கு சென்று நீராட்டம் கண்டருள்வோம் என்று அழைத்து துயில் எழுப்புகிறார்கள். அவனது கமலக்கண்கள் திறக்கவே இல்லை. அவன் எழுந்திராமையை கண்டு தவ சுப்பிரபாதம் பிரபோ என்று சுப்பிரபாதம் பாடினார்கள். ஸ்ரீமன்னாராயணா ஸ்ரீமன்னாராயண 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 ஸ்ரீபாதமே சரணு. ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனி ஸ்ரீபாதமே சரணு. கமலாச ஸ்ரீமுக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலாசதீமுக கமல கமலஹித கமலப்பிரிய கமலேக்ஷணா கமலாசனஹித கருடகமன ஸ்ரீ கமலநாபனி பதகமலமே சரணு. கமலாசனஹித கருடகமன ஸ்ரீ கமலநாபனி பதகமலமே சரணு. ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனி ஸ்ரீபாதமே சரணு. பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா பரமயோகி ஜன பாகதேய ஸ்ரீ பரமபுருஷ பராத்பரா பரமாத்மா பரமாணுரூப ஸ்ரீ திருவேங்கடகிரி தேவ சரணு. ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயண ஸ்ரீமன்னாராயணனி ஸ்ரீபாதமே சரணு சரணு. அந்த நாராயணனை சுப்பிரபாதம் பாடி துயில் எழுப்புகிறார்கள். அதற்கும் அவன் எழவில்லை. பக்கத்தில் பலராமனை பார்த்தார்கள். பாலன்ன வண்ண திருமேனி நீலாம்பரத்தால் அலங்கரிக்கப்பட்டது. செந்தாழம்பு வாசனை. கண்ணனோ முகில் வண்ணன், வஸ்திரமோ பீதாம்பரம், வாசனையோ சர்வகந்தம். அவர்களை கண்டு மிகுந்த ஆனந்தம் அடைந்தார்கள் அந்த ஆய்ச்சியர்கள்.
அண்ணனை கொண்டுதான் தம்பியை எழுப்ப வேண்டும், எழுப்பி அழைத்து கொண்டு போக வேண்டும், அதுதான் சிறந்த வழி என்று பலராமனை எழுப்புகிறார்கள். செம்பொற் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று அந்த சிவந்த பொன்னால் செய்யப்பட்ட வீர கழல்களை அணியப்பெற்ற திருவடிகளை உடைய ஸ்ரீமானான பலராமரே, உங்களது தம்பியான கண்ணனும் நீங்களும் உறங்காமல் எழ வேண்டும். பலராமன் மூத்தவனாக இருந்தாலும் கைங்கரியபரனாக இருப்பதால் அவனை செல்வா என்று போற்றுகிறார்கள். கைங்கரிய ஸ்ரீயை பெற்றவன் பலராமன். தூங்குபவர்களை எழுப்பினால் பாபமில்லையா என்றால் ஆபத்திற்கு தோஷமில்லை என்பார்கள். அப்போது பலதேவன், உங்களுக்கு என்ன ஆபத்து வந்து விட்டது என்று கேட்கிறான். அது கண்ணனுக்கு தெரியும். சர்வேஸ்வரனான உனது தம்பி எல்லோருடைய ஹிருதயத்திலும் எப்பொழுதும் வாசம் செய்து கொண்டிருக்கிறான். நாங்கள் படும் கஷ்டத்தை அவன் அறிவான். அவனை நீ எழுப்ப வேண்டும் என்று சொல்ல, ஒருவனுக்கு படுக்கையில் ஏதாவது உபதிரவம் இருந்தால் தூக்கம் சரியாக வராது, எழுந்து விடுவான். ஆனால் உனது தம்பிக்கு அந்த மாதிரி இல்லையே, படுக்கையில் சுகமாகனா தூங்குகிறான். படுக்கையில் அவனுக்கு எந்தவித கஷ்டமும் இல்லை. ஏனென்றால் சென்றால் குடையாம் இருந்தால் சிங்காதனமாம் என்கிறபடி பலதேவா, நீ பலவிதமான சரீரங்களை எடுத்துக்கொண்டு கைங்கரியம் செய்கின்றாய். உனது உடலின் மிருதுத்தன்மை, வாசனை, நீ விடும் மூச்சு அவனுக்கு தொட்டில் ஆட்டுவது போல் இருக்கிறது. அவனுக்கு என்ன கஷ்டம் படுக்கையில் சொல்லு என்று சொல்ல, பலதேவனும் நான் எழுப்பினால் அவன் எழுந்து விடுவானா என்று கேட்கிறார். நிச்சயம் எழுந்திருப்பான். ஸ்ரீ கிருஷ்ணனை உனது தம்பியை எழுப்பி தந்து எங்களது கஷ்டத்தை போக்கி சந்தோஷத்தை உண்டு பண்ணி நீயே தான் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று ஆச்சாரியஸ்தானத்தில் பலதேவனை அமர்த்தி உயர்த்தி போற்றினார்கள். இந்த பாசுரத்தின் உள்ளர்த்தமாக ஆச்சாரியனை எழுப்பி, அதாவது நந்தகோபனை ஆச்சாரிய ரூபமாக சொல்கிறார்கள். அவன் மூலமாக பகவானை எழுப்புகிறார்கள். அம்பரம் ஆத்மஸ்வரூபம், தண்ணீர் அதை வளர்க்கும் மனநிலை, சோறு கைங்கரியம், இவற்றை சேதனருக்கு அவரவர் பக்குவம் அறிந்து உபதேசிப்பவரே ஆச்சாரியர். நந்தகோபனை அவ்வாறு வரிக்கிறார்கள். சம்சாரிகளுடைய அபிமானத்திற்கு அனுசரணையாக அமைந்து மந்திரங்களுக்கெல்லாம் சிரேஷ்டமான திருமந்திரமே யசோதை என்கிறார்கள். மந்திரத்தின் பொருள் அதுதான் கண்ணன், எங்கும் வியாபித்து இருப்பவன், வேதமயமான ஸ்ரீமன் நாராயணனே ஸ்ரீகிருஷ்ணன், அந்த பரந்தாமன். பகவானுக்கு கைங்கரியம் செய்வதே தனது தர்மம், தனது செல்வமாக கொண்டு அந்த எம்பெருமானுடன் மிகவும் நெருங்கிய அந்தரமாக மந்திரத்தின் சாரமாக இருக்கக்கூடியவன் பலதேவன். ஆகவே இப்பாசுரத்தில் பகவானின் அருளை விரும்பும் சேத்தனர்கள் முதலில் ஆச்சாரியனை அடைந்து அவரால் திருமந்திர உபதேசம் பெற்று பகவானுக்கு நெருங்கிய அடியவர்களை முன்னிட்டு பகவானை அடைதல் என்ற நெறியை உணர்த்துகிறது இந்த பாசுரம் என்று சொல்லலாம். இன்று புது வருஷம் 2021 பிறந்துள்ளது. அளவில்லா மங்களங்களையும் ஆனந்தத்தையும் ஆரோக்கியத்தையும் அனைத்து செல்வங்களையும் பெற எங்கும் நிறைந்துள்ள அந்த எம்பெருமானது திருவருள் பெற அவனது நாமங்களை பாடி அவனை போற்றுவோம். Happy new year. Hare Murare மதுகைட்டபாரே, ஹரே முராரே மதுகைட்டபாரே, கோவிந்த கோபால முகுந்த சௌரே, ஹரே முராரே மதுகைட்டபாரே, கோவிந்த கோபால முகுந்த சௌரே, அனந்தா ஸ்ரீதரா கோவிந்த கேசவா, அனந்தா ஸ்ரீதரா கோவிந்த கேசவா, முகுந்த மாதவ நாராயணா, தேவகீ தனயா கோபிகாரமண பக்த உத்தரண த்ரிவிக்ரமா, ஹரே முராரே மதுகைட்டபாரே, கோவிந்த கோபால முகுந்த சௌரே, ஹரே முராரே ஹரே முராரே ஹரே முராரே ஹரே முராரே.